Right, super. நான் பின்னாடி மாறு கூடாது. பாப்பா ஏம்பா தம்பி டேய். 9.0 பாப்பா அம்பாடிப்பட்டி வேணாம், மாடு நிறுத்து.
செம ரன்னிங்க.
வேணாம் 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 வேணாம். தம்பி தம்பி அண்ணா அண்ணா தம்பி சூப்பர் தம்பி. இங்க உள்ள வரும்போது
மாடு பிடிச்சின்னு வர எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த், நம்ம மச்சான் லோகு. இன்னைக்கு நம்ம வேலூர் மாவட்டம் கோவிந்தரெட்டிப்பாளையம்ல பாய்ச்சல் காளைகள் விடும் திருவிழா 22/5/2025. Govinthareaddypalayam காளை விடும் திருவிழா சிறப்பாக நடக்கும். வட மாவட்டத்திலே ஒரு முக்கியமான காளை விடும் திருவிழா சொல்ல முடியும். இங்கே சுற்றி உள்ள பாய்ச்சல் காளைகளெல்லாம் எடுத்துன்னு வந்து விடுவாங்க. சூப்பராக இருக்கும் காளைகளெல்லாம் பார்க்கறதுக்கு, தோரணையாக இருக்கும். அந்த திமிரு, கொம்பு, அமைப்பு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாலும் நம்ம வேலூர் மாவட்டத்தை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நீங்களே நேரில் போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். இங்கே ஒரு காளையை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த காளை பேர் என்ன, எத்தனை காளை இருக்குன்றது நம்ம டீட்டெயிலாக போய் பார்க்கலாம்.
லைட்டா. Enough, enough, enough.
Okay, so KGF டானு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம வந்து எடுத்திருப்போம். இது ஒரு பிராண்டு. இவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, கெத்தாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கேஜிஎஃப் டான் 1, 2 இவங்கெல்லாம் காளைப்பிடி வீரர்கள்.
ஸோ கோவிந்தரெட்டிப்பாளையத்தில் இது ரொம்ப ஃபேமஸ்னால் எருதுவிடும் திருவிழா. ஒரு மாடு தெருவுக்கு எடுத்துகிட்டு வராங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சது வரையும் ஒரு 20,000த்துலேருந்து 25,000த்துக்கு மேலே செலவு பண்ணுவாங்க. ஒரு மாடு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா ஒரு 30 பேர் 20 பேர் அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்குவாங்க. இங்கே 2 மாடு எடுத்துகிட்டு வராங்க, பயங்கர ஒரு ஸ்ட்ரென்த்தோடு தான் வருவாங்க. வரவங்க எல்லாருக்கும் பிரியாணி, அவங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் ஃபுட்டு எல்லாமே செய்வாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் செலவுகள் வந்து பார்க்கவே மாட்டாங்க. ட்ரம் செட்டு பார்த்துருப்பீங்க, பயங்கரமான ஒரு ட்ரம் செட்டு. அப்புறமாட்டுக்கு கூட வரவங்களுக்கு எல்லாமே சகல வசதியும் செஞ்சு கொடுப்பாங்க.
ராட்சசனை வெளியே புடிச்சுனாப்பா. டிஎன்ஆர் ராஜேஷ் ராட்சசனை புடிச்சுன்னு வைப்பா.
பெரிய மேடம் தான் இல்லையா?
ராட்சசனை கிட்ட.
ஓ, ஸோ Govinthareaddypalayam Eruthudum திருவிழா சிறப்பாக நடந்துட்டு இல்லையா?
அந்த டேங்க் மேல இருக்கிறவங்க கவனிங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், கீழே இறங்குங்க. அது டேமேஜா இருக்கு. ஓ கல்யாணம் புடிச்சுன்னு வானா சீக்கிரம். யாரும் இருக்காதீங்க. டேங்க் வந்து டேமேஜா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இறங்கிடுங்க கீழே. ஓரமா பிடிச்சுக்கோ. எல்லாரும் இறங்கிடுங்க. இறங்கிடுங்க, இறங்கிடுங்க. டேங்க் அப்புறமா போடலாம். மாங்கா பத்தாண்டா சட்டன் புடிச்சுன்னு வா. பட்டன் ஒண்ணா ஆந்திரா பேரிகேட் போடுப்பா. மாடு வரக்கூடாது. டைம் இல்லை. இந்த பேரிகேடு போட்டாச்சு. கொஞ்சம் வெளியே இருக்கும்.
நம்ம இந்த ஸ்டேஜ் மேல ஸ்டேஜ் போறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு ரெண்டு பேர் தான் மூணு. சரியா? நல்லபடியா இறங்கணும். இறங்கணும், இறங்கணும். கல்யாணம் சீக்கிரம் முட்டுவானா? டான்ஸ் இங்க வந்து போட சொல்லுங்க. அடிக்கடி போனா பின்னாடி ரெண்டு மாடிக்குது. மாடு உரத்துக்கு ஸ்டார்ட் பண்றாங்க, பூஜை ஆரம்பிக்கிறாங்க. போய் காட்டிட வாங்கப்பா. கல்யாணம் அன்பா சொல்லிருக்கிறோம்ல, சீக்கிரம் வானா. நிதிஷா பேசலாம் கூடாது, வா. இந்த தட்டியில கட்டி இருக்கிற மாடெல்லாம் எடுத்துன்னு போய் ஓரமா.
மாடு பிடிச்சின்னு வர எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு மாடு கூட்டின்னு வர எல்லாருக்கும் சொல்றேன், பப்ளிக் எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாரும் வந்து மாடு போற வழியில யாரும் நிற்கக்கூடாது. மாடு விடும்போது பேரிகார்டை வச்சுதான் நிக்கணும். மாடு
டைட்டா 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 எடுத்துன்னு போ.
அப்படி அப்படி வந்துருங்க.
மாடு விட போறாங்க.
ஆச்சு ஆச்சு. நீ
உங்க நண்பன் குணா அவர்கள் அங்க இருக்கிறாரு.
எங்க? வாடா வாடா. போதும் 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 போதும். லோக போடுறா. போதும் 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 போதும்.
சூப்பர். அடுத்த மாடு விடுறான்.
இங்கே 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 தான் நிற்கணும். ஆட்டம் ஆட்டம்.
பொறுமையா கேஜிஎஃப் டான்பா.
KGF Don. கண்ணு மறையுதுடா, கண்ணு மறையுது. அது கண்ணே தெரியல.
தம்பி விடுறா பாட்டா விடு தம்பி. மாடு மாடு இருக்கும் கழகமேடு கீரைக்கார சசி விட்டு பத்து மாடு. கைதி மிஸ்டர் ராவணன் விடுப்பா. கைதி மிஸ்டர் ராவணன். ஏய் மாட்டை கிட்ட போய் ஏய் மாடு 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 ஓரம் ஓரம் ஓரமா விடு. ஓரம் ஓரம். டேய் டேய் வாடா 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 தம்பி தம்பி அண்ணா அண்ணா தம்பி ஏய் அண்ணா கேகேஎஸ் ஸ்ரீனிவாசன் அவர்களின் காலை விட்டுப்பா.
ரன்னிங் மாடு சார்.
கௌசம்பட்டு மீண்டும் மியா. Right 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 right. மதனா மதனா இங்க அன்பா சொல்லுங்க. தடி வெளியே வந்துருங்க. வேணாம் பிரச்சனை எல்லாம் வேணாம். அன்பா விட்டு எதுவா இருந்தாலும் அன்பா பேசு. பாலா பால்கார் கலப்பத்தானப்பா. லெஃப்ட் லெஃப்ட் ரைட் அங்க போய் ஓடுதான் வந்து சூப்பர் தம்பி. இங்க உள்ள வரும்போது ஒரு ஒரு மாடா திரும்ப வாடா. டேய் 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 வெயிட் பண்ணு தம்பி. பின்னாடி மாடு விடாத, தப்பு. பெட்ரோல் பங்க் மோகன் வேட்டுக்குடி அவர்களின் காலை இருப்பா தப்பு. பங்க் மோகன். ஏமா அந்த பஸ் தடி ஏமா முன்னாடி கொண்டு வந்த மாட்டேன். ஊர் இளைஞர்கள் தண்ணி கேக்குறாங்கப்பா. ஊர் இளைஞர்களுக்கு தண்ணி 2 மணிக்கு மேல குடிங்க. Right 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 right. Murugan தப்பு. புலிமோடு உபத்தலைவர் முருகன். Right right super. நான் பின்னாடி மாறு விடாத பாப்பா. ஏம்பா தம்பி டேய் டான்ஸ் தடியா யாரா அவன் தலைவர்? ஒண்ணு விட்டா நாலு மாடு உள்ள விடு. என்ன போய் அங்க ஏய் இங்க நிக்கிறது அங்க போடா. இங்க நின்னு அங்க போடா. விடு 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 விடு. அங்க போய் நின்னு விடுங்கடா. அடிக்கிற அருமையா வரதுக்கு நன்றிப்பா. மாட்டுக்காரங்களை ஒத்துழைக்கணும்.
ஒண்ணுமே இல்லப்பா, மாடு மட்டும் தான் தெரியும். விடுமா. வாப்பா, மெல்ல எத்தனை வா, முன்ன எத்தனை வா, நீ முன்ன எத்தனை வா, ஜேபிஆர் முன்ன எத்தனை வா. நான் சொல்ற மாதிரி மாடு வரணும். பின்னாடி காலத்துல பின்னாடி பின்னாடி கவர் விடுறா. Right left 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 right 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 left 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 right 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 right. பட்டாசு பாலு, வெறும் பால் இல்ல, பட்டாசு பாலு, பட்டாசு பாலு, வெறும் பாலு. Right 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 left left left. அடுத்த மாடு வராதிரி, அடுத்த மாடு. வாலாஜா காடு வெட்டி குரு வாலாஜா பின்னாடி தம்பி வாலாஜா, வாலாஜா மாட்ட பின்னாடி கவர விட்டுரு.
ராணி
ஏய் தம்பி, பின்னாடி மாடு விடாதே. வெயிட் பண்றான். சதீஷ் மாடு நித்து, சதீஷ் மாடு நித்து. சகீர் பானா, தப்பு, இது தப்பு. சதீஷ் மாடு இருக்கிறாப்பா. மச்சான் சதீஷ் எங்க மச்சான் எக்ஸ் ராமசாமி அவர்களின் காலை வந்து கொண்டிருக்கிறது. உஷாரு, பின்னாடி விடு, பின்னாடி விட்டு. லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட், விடாத, பின்னாடி மாடு விடாத, பின்னாடி மாடு விடாத தம்பி, டேய் விடாத. ஏய் சகே சிவா, ஏய் சிவா, ஏய் சிவா, ஏய் மாடு விடாத, ஏய் மாடு விடாதே தம்பி, மாடு விடு. ஏய் வெளிய போடா, ஏய் அடிக்கிறவங்க வெளிய போடா, ஏய் வெளிய போடா, விடு விடு மாடு விடு மாடு விடு. ஏய் தடி வந்துட்டு இருக்குது, பேரிகேட் போடுப்பா, பேரிகேட் போடு. தடி வந்துட்டு இருக்குடா, மாடு வர்றாங்க. தடி நிமித்து ஏய் மாடு விடுறா, மாடு விடுறா. ஒரு மாடு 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 அடிக்கிற மாடு. ஏய் கலாட்டா, அடி பண்ணி கலாட்டா. அப்படியே போடு, இப்படி இப்படி, அப்படியே விடு. விடுப்பா. ஏய் சகே, விடு விடு. யார் யாரா நம்ம பின்னாடி பாய்த்திரு தம்பி. டாஞ்சர் கபாலி. ஏய் ராஜா, ஏய் கவுரு ராஜா, கவுரு கை விடுறா. டாஞ்சர் கபாலி, ஏய் கவுரு கை விடுறா. ஏய் ஏய் சகியா, டாஞ்சர் கபாலி நித்து. ஏய் அப்படி போய் பின்னாடி தடி சாத்து நின்னு பண்றா. அந்த தடி நித்து. டேய் தடி கட்டுறா, தடி கட்டு மாடு விடுறா. டேய் பின்னாடி மாடுறா, பின்னாடி மாடுறா, பின்னாடி மாடுறா. ஏய் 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 ஏய், பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி.
மாடு பின்னாடி பேரிகார்டு போடுறாரு. ஏய் தம்பி வாணா, தம்பி வாணாடா, தம்பி மாடு விடாத, வாணா, ரொம்ப அடிபட்டுச்சு, வாணா, மாடு நிறுத்து, கொஞ்ச நேரம் நிறுத்து, கொஞ்ச நேரம் நிறுத்து, வாணா, மாடு விடாத, மாடு விடாத.
ஓடு நேரத்துல இருந்து வெளியே போப்பா, வெளியே போங்க. சொல்ற பேச்சு கேளுங்க, வெளியே போங்கப்பா. வா, இறங்குப்பா, கீழே இறங்குப்பா, கீழே இறங்கு, கீழே இறங்கு.
ரைட்டு, லெஃப்ட். வாழ்த்துக்கள் தம்பி, டேஞ்சர் ஆபீசர், வாழ்த்துக்கள். சோழவரம் கருப்பு இட்லி ராமா விடுப்பா.
அப்பா செம டயர்டு. வணக்கம் பிரதர், காளையோட பேர், எந்த ஊருங்க?
வணக்கண்ணா. மூஞ்சிர்பட்டு வெற்றி தல
வணக்கம் பிரதர், காளையோட பேர் சொல்லுங்க.
மூஞ்சிர்பட்டு வெற்றி தளபதியார் குரூப்ஸ் கொக்கி குமார்.
கொக்கி குமார். ஓகே, எத்தனை ரவுண்ட் விட போறீங்க இன்னைக்கு?
ரெண்டு ரவுண்ட் விட போறோம்.
ரெண்டு ரவுண்ட் விட போறீங்க.
ஒரு ரவுண்டு போட்டிருக்கோம்.
ஆ, ஒரு சுற்று விட்டீங்க.
இது விட்டோம்.
ஃபர்ஸ்ட் சுற்று.
ஊரில் ஒரு சுற்று ஊற்றுறதுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் வெயிட் பண்ணின்னு இருக்கோம்.
Okay okay okay
அதனால் இன்னொரு சுற்று விட போகிறோம். இன்னும் வெயிட் பண்ணி
okay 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 okay.
மாடு.
பேர் வந்து என்ன சொன்னீங்க?
மூஞ்சிர்பட்டுண்ணா.
ஸோ குக்கி குமார் ஃபர்ஸ்ட் சுற்று சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. செகண்ட் சுற்று ரெண்டாவது ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு தரமாக. ரெண்டாவது ரவுண்டு தரமாக இருக்க போகுது. மூஞ்சிர்பட்டு கொக்கி குமார். ஓகே, குட்டி குட்டி. ஆ, இது பார்த்தேன், இன்ஸ்டால் சூப்பராக வரைஞ்சிருந்தாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டா.
ஆ, ரெடி.
அப்படியா? ஸோ கேப்டன் ஜாக்ஸ் ப்ரோ ஜல்லிக்கட்டுலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. அங்கே ப்ரைஸும் வின் பண்ணியிருக்குது. இங்கே மூஞ்சூர்பட்டி ஜாக்ஸ் ப்ரோ, தரணி ராஜேந்திரன் உரிமையாளர். பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரவுண்டு விட்டீங்களா? ஒரு ரவுண்டு விட்டீங்க, ரெண்டாவது ரவுண்டுக்கே விட்டீங்க. வாழ்த்துக்கள் Jacks bro. So Jacks bro வந்து நம்ம ஜல்லிக்கட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குங்க, அங்கே வின் பண்ணியிருக்குதான்.